Friends, back to our channel life is journey Y two K. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா, நம்ம சத்தியமங்கலம் பண்ணாரி அந்த இதில் தின்பம் இந்த வழியாக வந்து இந்த டாங்லிங்னு டாங்கலின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் வந்திருக்கோம், அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஸோ அதை பார்க்கறதுக்காக நம்ம இங்கே கிளம்பி வந்திருக்கோம். நேற்று பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து ரிசார்ட்டுக்கு வந்துட்டோம். அங்கே ஒரு பெரிய யானை அதோட அக்கப்போர் பயங்கரமாக பண்ணிகிட்டு இருந்தது. அதெல்லாம் தாண்டி நம்ம ரூமுக்கு ரிசார்ட்டுக்கு வந்தாச்சு. ரிசார்ட்லேருந்து கிளம்புற குளிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துகிட்டு நேராக கிளம்பிட்டோம். அந்த ஈவெண்ட்டை பார்க்கறதுக்காக போயிட்டுருக்கோம். ஸோ நான், சுபம், ஹரி மூணு பேர் தான் போயிட்டுருக்கோம். சுபமோட பொண்ணும் பைக் செமையாக ஓட்டுவா, வேறு லெவலில் ஓட்டிகிட்டு இருக்கா.
அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் அங்கே பாருங்கள், அந்த மலை முகடுகள்லாம் என்ன அழகாக இருக்கு பாருங்கள்.
இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சூழல், அழகான இயற்கையை ஒன்றி நம்ம போயிட்டுருக்கோம்.
ஐயோ வேறு லெவலில் இருக்குங்க, அல்டிமேட்டாக இருக்குது.
அங்கங்கே பார்த்தீங்கன்னா மரத்துலேயே வீடெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. அது ஏன்னா யானையோட அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரீ ஹவுஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த வீட்டெல்லாம் நம்ம பார்க்குறோம், மரத்து மேலே இருக்க வீடெல்லாம் பார்க்குறோம். இப்படியே போயிட்டு இருந்தோம்னா கர்நாடகா, தமிழ்நாடு கர்நாடகா பார்டர் வரும். அந்த பார்டரில் நம்ம வந்து என்ட்ரி போட்டு போகணும் நேற்றுக்கே சொன்னாங்க. ஸோ அது செக் போஸ்ட் இருப்பாங்களா, அந்த செக் போஸ்ட்டில் நீங்கள் என்ட்ரி போட்டு நேராக வந்துகிட்டே இருங்கன்னாங்க. இங்கேருந்து நம்ம ரூம்லேருந்து ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் வரும். அடர்ந்த காடு தான், ஃபுல்லாக காடு தான், வேறு லெவலில் இருக்குது. கிளைமேட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. நம்ம ஊட்டி கொடைக்கானல் போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கிளைமேட்டு. ரொம்ப இயற்கை சார்ந்த ஒரு இடம், சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது மாதிரி ஆக்சுவலாக இது மாதிரி இடத்துக்கு தான் வரணும்னு ஆசை. காட்டுக்கு நடுவில் ஒரு சின்ன சின்ன கிராமங்கள் இருக்குது. அந்த கிராம மக்கள்லாம் அழகாக விவசாயம் பார்த்துக்கிட்டு மாடு மேய்ச்சல். அதை பார்த்திங்கன்னா ட்ரீ ஹவுஸ் சொன்னேன்ல, மரத்து மேலே வீடு, என்ன அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த யானைக்காக அவங்க வந்து இந்த விவசாயத்தை பாதுகாக்கும் போது யானைக்காக வச்சுருக்காங்க. நம்ம வந்துட்டோங்க, கர்நாடகா செக் போஸ்ட்டுக்கு வந்தாச்சு.
Per bike ten rupees.
Ten rupees, okay.
இங்கே வந்து எல்லா வண்டிக்கும் என்ட்ரி போட்டுட்டு தான் நம்ம போகணும்.
சேஞ்சா?
Per bike ten rupees.
எல்லோரும் வண்டி டீட்டெயில்ஸ் கொடுக்கணும், நம்ம மொபைல் நம்பர்ஸ்லாம் கொடுக்கணும்.
இல்லை சார், சேஞ்ச்
நம்பரில் இருக்குமா சேஞ்சு?
அது ஏன் வாங்குறாங்கன்னா, எத்தனை வண்டி கிராஸ் ஆகிருக்கு, யார் யார்
இல்லை, நான் கொடுங்க சார். சேஞ்ச் இந்தாங்க.
பாட்டியா?
வந்திருக்காங்க, நாளைக்கு ஏதாவது ஒரு இஷ்யூனா அந்த வண்டியை அந்த வண்டியாலேயாங்கிறதெல்லாம் செக் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நம்ம டீட்டெயில்ஸ் கொடுக்குறோங்க. இது Forest department,
Thank you.
Ticket ticket sir.
அதனால் அவங்க டீட்டெயில்ஸ் நம்ம
டிக்கெட்டா?
டிக்கெட் வாங்கிக்க, ticket.
கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும் அவங்களுக்கு. அது மாதிரி கொடுக்கும்போது கொடுத்து போகிறது நம்மளுக்கும் நல்லது, safety.
Now safer, no elephant coming coming.
நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா இந்த வண்டி திரும்பவும் செக் அவுட் முடிஞ்சு
ಇಷ್ಟು ಟೈಮ್ ಈ ಟೈಮ್ ಬರಲ್ಲ.
ம்
போச்சா இல்லையான்றதை அவங்கள கன்ஃபார்ம் பண்ணிப்பாங்க. செமையான ஒரு சிஸ்டம் இது.
பாப்பா, dog hills dog, Chamaraj Nagar hills dog, be care.
பத்து ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே என்ட்ரி என்ட்ரி போட்டு தான் எல்லா வண்டியும் போகணும். ஸோ அவங்க ஒரு வண்டிக்கு பத்து ரூபா சார்ஜ், ரொம்ப கம்மியாக இருக்குது.
That's all.
Sir, Chamaraj Nagar forest tourist guide book is there?
Hmm.
Book Book no.
Tourist guide book.
Papu இங்கோடா, உங்களுக்கு போட்டு சாம்ராஜ் நகர் டிஸ்ட்ரிக்ட் வந்து இல்லை, அப்படியே அப்படியே நம்ம போன எடுத்துக்கலாம்.
Thank you.
ஏய், நல்லா தான் இருக்கு. வணக்கம் அக்கா, பாத்தியா? செல்லக்குட்டி அக்கா பாத்தியா? இது ஹில்ஸ் டாகா?
பொம்மேரியன் தான்.
மாமன் என்ன வணக்கம்.
ஹாய் பாய். வண்டி மாடு எட்டு வச்சு முன்னே போகுதுமா. இதெல்லாம் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது இந்த இதெல்லாம் சூப்பராக. ஆன்ல இருக்கா? இதான் சாப்பிடுங்க வாங்க. கேமராமேன் தெரியும். இடம் செமையா இருக்குல்ல. உயர்ந்த மனிதர் உயர்ந்த மனிதர் தான்.
ஆ அப்போ வாங்கி அக்காட்ட வாங்கி டீ வாங்கி. இல்லை, வாமா இருக்கு சார். சார் வாங்கி வாங்கி சாப்பிட்டு.
கர்நாடகா
ನಾವು ಟೀ ಕೇಳ್ಕೊಂಡು ಸ್ವಾಮಿ, ನೀವು ಯಾರಿಗೆ ಯಾರಿಗೆ
எடுத்துருவோம் எடுத்துருவோம், ஒரு இதுவும் கிடையாது, போகிறது தான்.
ಕೊಡಿಯಪ್ಪ.
ನೂರು ರೂಪಾಯಿ ಬುಕ್ಸ್ಗೆ ಒಂದು ಒಂದು ಇದಕ್ಕೆ ನೋಟ್ಬುಕ್
தமிழ்நாடுனா ஒரு ஆறு அடி நாங்கள் நிற்கிறோம்.
கிளைமேட்டுக்காக
ನೂರೈವತ್ತು ರೂಪಾಯಿ ನಾಲ್ಕು
கேட்காது. ஹெல்மெட்லாம் போட்டிருந்தா எங்களுக்கு கேட்கவே கேட்காது. நீ கூப்பிட்டாலும் கேட்காது.
ಎಲ್ಲ ಕ್ಲೀನ್ ಮಾಡೋದು ಇಲ್ಲಿ.
இங்க கிராமிய மரம்
அங்கே கேமரா பாரு, கேமரா பாரு, ஹாய் சொல்லு.
ಆಮೇಲೆ ನಮಗೆ ಆಮೇಲೆ ಈ ಥರ ಬೇಕಾದ್ರೆ ಟ್ಯಾಕ್ಸ್ನ ನಮ್ಮ.
ఓకే, మీ పేరు చెప్పండి. నా మహేష్.
మహేష్.
మీరు ఇక్కడనేనా?
ఇక్కడే సార్, ప్రాపర్
కన్నడమే. సరే సరే. తిబత్ ఇది అదే.
టిబెటన్స్ అదే.
ఓకే ఓకే. ఎట్లా ఎట్లా వెళ్ళాలి దానికి?
దాని ఊరిన సెంటర్ స్టాండ్ ఉంది లెఫ్ట్ సైడ్ సీదా ఒక కిలోమీటర్ అవుతుంది.
అవును. ఓకే ఓకే. సరే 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 సరే. ఓ నేడు ఈ రోజు అక్కడ ఇది లే ఫంక్షన్ కాదు ఇప్పుడు లేదా?
ఫంక్షన్ ఎప్పుడు లేదు, ఫంక్షన్ లేదు. ఇయర్లీ వన్ ట్రిప్ టిబెటన్స్ది.
లే నేడుదా అన్నారు అది.
ఏమి
మలాయి ఎన్న తలాయిలామా
దలైలామా దలైలామా దాని టిబెటన్స్ ఎక్కడ లేదు, వారు వారు ఉండేది వారు ఇక్కడ లేదు, ఇక్కడ ఖాళీ టిబెటన్స్ మాత్రం.
ఆయన ఇది నేడుదా అని చెప్పి చెప్పినారు అక్కడ. ఇక్కడ లేదా? ఓకే.
మీరు చూడొచ్చు, బాగుంది.
చూస్తాం కదా, బాగుంది. ఓకే, సరే.
కొంత ఈ ఈ టైం క్లైమేట్స్ బాగుంది సూపర్.
క్లైమేట్ బాగుంది. ఓకే. ఇక్కడ వైల్డ్ అనిమల్స్ ఇది భయం ఏం లేదులా?
ఉండు ఎన్ని మంత్స్ లేవన్నా నీకు దావన పోతే అక్కడ ఫారెస్ట్ ఉంది కదా లెఫ్ట్ సైడ్, అక్కడక్కడ చిక్కదు.
Okay okay okay. So இங்கே வந்து பெரிய பயம் கிடையாது.
వందాడు ఎంగడికే ఈ ఊరికి మా వాడికి పెరియాడు వాడు పెద్దోడు.
ஆ ఓకే.
సార్ మీ మూర్తి చూపించండి మీది
மூர்த்தி.
மூர்த்தி ఆయన పంచాయత్ தலைவரா?
మూర్తి పేరు మూర్తి. పంచాయత్ తలవారు ఎంగళకి నాటకద.
పంచాయత్ தலைவர் మూర్తి ఆయన ఆయన
అరే అన్న ఎంగళ అన్న అది పంచాయత్ తలవారు.
ఓ ఓకే ఓకే సూపర్.
ಹಾಂ, ಏ ಇರ್ಲಿ ಬಿಡು ಗುರು, ಅದಕ್ಕೇನು ತಪ್ಪే ಅಣ್ಣ, తప్పు అదన్నా చెప్పుంది లేదు కదా,
తప్పేం లేదే, తప్పేం లేదే, దీంట్లో ఏమైనా
లేదు, తప్పు లేదు, తప్పు లేదు.
ఉందే చెప్పుండే నేను.
తప్పు ఉంది? సరే thanks నా, సాగుతీనా మీ తావండి
చాయ్ తాగండి. మాదే
మీదేనా?
కడాయి మాడు బిజినెస్ అంతా.
సూపర్ నా. ఇది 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 వచ్చి ప్రాపర్ చెన్నై మా పూర్వీకులంతా ఎక్కడ ఉన్నారో తెలియదు, డీటెయిల్ తెలియదు. బట్ మేము అందునే బ్రాహ్మణ్,
తెలుగు ఇంట్లో తెలుగే.
తెలుగు బ్రాహ్మణ్. చాలా బాగుంది టీ, సూపర్. వేరే మీరు ఈ స్నాక్స్ ఈ వడంతా వేస్తే ఇంకా బాగుండే.
సరే ఇప్పుడు లేదు సార్, ఇప్పుడు కొన్ని జాస్తి గోబీ నూడిల్స్ సాయంత్రం నాలుగు గంటలకు షురు చేస్తాను.
ம்
సరే సరే సరే, బాగుంది.
మాడుంది, పాలు ఉంది, సేను సేను.
మీకు ఇక్కడ రెండు హ్యాపీగా ఉన్నారు.
హ్యాపీగా ఉంది సార్.
லிட்டரு பால் எவ்வளோ? லிட்டரு பால் எவ்வளோ?
సార్ డైలీ పోనా ముప్పది రూపాయలు, ఇంకే వంద నాற்பది రూపాయలు. அங்கே வாங்கிட்டா நாற்பது ரூபாய், கொடுத்தா முப்பது ரூபாய்.
நாற்பது ரூபாய். பச்சை பால் குடிக்கிறீங்களா? மாட்டு பால், பச்சை பால் நல்லது உடம்புக்கு.
எது சாப்பிடுங்க நல்லா.
நம்ம ஊர்ல அறுபது ரூபாய்.
சரிண்ணா.
அங்கே
சரி சார், ஓகே சார்.
வணக்கண்ணா. வணக்கம் வணக்கம்.
அதான் இங்கே இடத்துக்கு பேர் வந்து சாம்ராஜ் நகர் சொல்கிறாங்க. இது கர்நாடகா மாநிலத்தில் இருக்குது.
இப்போ அங்கே தான் இருக்குது, வந்துட்டோம்.
இவங்களுக்கு பார்த்திங்கன்னா விவசாயம் இது மாதிரி தொழில் தான் முதன்மையான தொழில். மாடு மேய்ச்சல் இது மாதிரியான தொழில் தான் பண்ணுறாங்க. இங்கே எல்லா வசதிகளும் இருக்குன்றாங்க. ஸ்கூல் இருக்குது, நல்ல ரேஷன் எல்லாமே இருக்குன்றாங்க, எல்லா ஸ்பெசிலிட்டியும் இருக்குது. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த இடத்துல இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்குன்றாங்க. அதே மாதிரி பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் இருக்குது, ஸ்கூல் பஸ்லாம் வருது போகுது, நல்ல டவர்லாம் செமையாக இருக்குது.
ஸோ நம்ம அந்த திபெத்தியன் இதுக்கு வந்தாச்சு. இங்கே போய் லெஃப்ட் எடுக்கணும்.
அதே மாதிரி பொல்யூஷன் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கலாம் இந்த ஏரியாவில் வந்துட்டோம்னா.
நாங்கள் இங்கே பாருங்க, அப்பா
சூப்பரான ஊருங்க இது.
சரியான மாடுப்பா அது. மாட்டு கொம்பு பாருங்க என்ன மாதிரி ஷார்ப்பாக இருக்குது. அப்படியே கட்டுக்கடாத கட்டுக்கடை கட்டுக்கடங்காத காளைகளாக இருக்குல்ல. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா மத மக்களும் இங்கே ஒற்றுமையாக வாழ்கிறாங்க. மசூதி இருக்குது, சர்ச்சு இருக்கும். சர்ச்சு இல்லை, ஆனால் எங்கே இருக்குன்னு தெரியல. பட் ஆனால் எல்லாமே இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே எல்லாரும் கலந்து ஒற்றுமையாக வாழ்கிற காட்சியை நம்ம இங்கே பார்க்குறோம். ஸோ நம்ம இதில் தான் போகணும் இப்போ. இது சிவன் கோயில், என்ன இதுன்னு தெரியல. இது
இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ரைட் ஹேண்ட் சைடில் மடம் இருக்குது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு குளம், ஒரு குட்டை கூட சொல்லலாம், குளம்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். அந்த மாதிரி தான் இருக்குது. தண்ணிலாம் கூட கொஞ்சம் சுத்தமாக இருக்குது. ஆனால் சைடில் அந்த குப்பையெல்லாம் கொட்டி அந்த எப்போவுமே அந்த கலீஜி பண்ணுறதுக்குன்னு ஒரு சில ஆளுங்க இருப்பாங்க, அது பண்ணுறதுக்கான ஆளுங்க அங்கே இருக்காங்க.
வீடு பாருங்க எவ்வளோ அழகாக. கேரளா கர்நாடகா வீடு நல்லா கட்டுறாங்கப்பா.
ஃபுல்லாக மாடு தாங்க, எல்லா இடத்துலையும் மாடு, பசு மாடு பயங்கரமாக இருக்குது. சரி, இங்கே பாலுக்கெல்லாம் பஞ்சமே கிடையாது.
அதே மாதிரி காஃபி டீலாம் பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பராக இருக்குது. தண்ணி கலக்காமல் கொடுக்குறாங்க. அதுதான் ஒரு ஸ்பெஷல் இங்கே. விவசாயம் அல்டிமேட்டு. ஃபுல்லாக பச்சை பசேல்னு இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது இடமே. சரியான இடம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சொர்க்கத்தில் தான் வாழ்கிறாங்க. நம்ம வந்து நரகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் இவங்களோட காலங்கள் முடிஞ்சு போகும்போது அவங்க சொர்க்கத்துக்கு போனாலும் பரவாயில்ல, நரகத்துக்கு போனாலும் பரவாயில்ல.
அங்கெல்லாம் பஞ்சாயத்து தலைவர், பிரசிடெண்ட்டு அந்த மாதிரி நிறைய பேர் பேசுகிறாப்படி.
ஏன்னா சொர்க்கத்தோட இதை அனுபவிச்சுட்டாங்க, அனுபவிச்சுட்டும் இருக்காங்க. இனிமேல் கொண்டு அவங்க நரகத்துக்கு போனால் என்ன, எங்கே போனால் என்ன, சொர்க்கமே இவங்க கிட்ட தான் இருக்குது.
ஈவினிங் வந்தால்
அங்கே பாருங்க, அப்படியே லடாக் ஃபீல், அப்படியே லடாக் ஃபீலிங் வருதுங்க.
என்ன ஒரு அழகான இடத்துல வச்சு இது பண்ணுறாங்க பாருங்க.
லடாக்னா வறண்டு போயிருக்கும், ஒன்றுமே பச்சை பசேல்னு ஒரு இடம் இருக்காது.
என்னங்க அழகு,
ஒரு சில இடத்துல மட்டும் பசுமையாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பச்சை பசேல்னு இருக்குது.
சூப்பராக இருக்கு.
மேகம்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. கிளைமேட்டு செமையாக இருக்குது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இங்கே பூண்டு நிறைய விவசாயம் பண்ணுறாங்க. நிறைய இடத்துல பூண்டு தான் இங்கே ஃபேமஸ் போல் இருக்குது. நிறைய பூண்டு செடி இருக்குது.
இதோ பாருங்க, தெரியுதுங்களா? இந்த மலை முகடுகளுக்கு இடையில இருக்கு பாருங்க திபெத்தியரோட கலாச்சாரம் வாழ்ந்த மக்கள் இங்கே இருக்காங்க. அந்த மக்கள் வந்து அப்போவே வந்து இங்கே வந்து செட்டில் ஆயிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த இடத்த செட்டில்மெண்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க இந்த கர்நாடகா கவர்மெண்ட். அவங்களுக்கு இந்த ஒரு நம்மளுக்கு இந்த ஒரு வாய்ப்பை வழங்கிய அந்த ராயல் என்ஃபீல்டு டீமுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு thanks இந்த டைம் சொல்லிக்கிறேன். ஸோ இதெல்லாம் எங்களுக்கு தெரிய வாய்ப்பே கிடையாது. அவங்க மூலியமாக தான் இதுக்கு வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அந்த இடத்துக்கு நம்ம போகிறோங்கிறது வந்து ரொம்ப ஒரு அழகான விஷயம். போகிறதுக்கு முன்னாடி அவங்களோட கலாச்சாரத்தோட இதுக்கு நம்ம ஒத்து போயிடுவோம்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம அட்வென்ச்சர் ரைடு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆஃப் ரோடு. இங்கே பார்த்தீங்கன்னா லடாக் ஃப்ளாக் இருக்குது. ஆமாம், நம்ம வந்திருக்கிறது வந்து எங்கே வந்திருக்கோம்னா லடாக் வந்திருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஆனால் லடாக் கிடையாது, லடாக்கோட குட்டி இது.
மலைமலை பிரதேசம், மலை பிரதேசம்.
இதுதாங்க அந்த இது. ஸோ இதை பார்த்துக்கோங்க. இங்கே தான் நம்ம வந்து வரப்போகிறோம். அந்த கோவில் ஃபெஸ்டிவல் சொன்னாங்களே, ஃபங்க்ஷன் இதுதான் நடக்க போகுது.
செடியும் வாடகை கலாச்சாரம் வாழக்கூடிய ஒரு இடம் தான்.
ஆமாம், இது
டவுன்லேருந்து இங்கே வந்திருக்கோம். மக்கள் அழகாக வாழ
ஸோ அவங்க குடும்பத்தினர் எல்லாம் இங்கே தான் வசித்து வராங்க. This is mini temple.
Today is uh, his today is his only the Dalai Lama birthday.
But birthday
Birthday
Birthday.
birthday okay.
Uh,
Hmm okay.
Dalai Lama ji birthday.
So we all celebrate today.
Yeah. So man, you if you visit the main temple, this big festival is there
okay
Hmm
today.
Today
Maybe it will start from the nine o'clock.
nine o'clock. Okay, fine.
Yeah.
Hmm
All people will come there.
okay.
அம்மா கூட போட்டோ எடுத்துக்கணும்.
Hmm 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 okay, nice meet you Prakash.
Okay.
இந்த மாதிரி போப்பா காசு
So இது வந்து குட்டி டெம்பிளாக, மெயின் டெம்பிள் வந்து மேலே இருக்கான். இன்றைக்கி வந்து தலாய் லாமா இருக்கார்ல, அவரோட பிறந்த நாள்ன்றதால வந்து இன்றைக்கி இந்த செலிப்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. குட்டி தலாய் லாமா டெம்பிளாக. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உள்ள அது இருக்கா பாருங்கள், அவரோட பர்த்டே தான் இன்றைக்கி வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த தலாய் லாமாவோட பர்த்டே தான் இன்றைக்கி செலிப்ரேட் பண்ணுறதால நல்லா கிராண்டான ஃபெஸ்டிவல் இது, அவங்களுக்குன்னு கொடுத்த இது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, எல்லாம் வந்து லடாக் ஃப்ளாகை கட்டிகிட்டு இருக்காங்க எல்லாம். Hello ji, good morning. Namaste namaste. How are you? Hmm today what special?
Today Dalai Lama birthday.
Birthday. Oh, very nice.
Birthday பண்ணுறாங்க.
So அவங்க வந்து இந்த தலாய் லாமாவோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதால இது பண்ணிகிட்டு இருக்காங்க. So you know little Tamil? No. Okay.
அம்மா தமிழ் தெரியுது, அம்மாவுக்கு தமிழ் தெரியுது.
When you come to here, how many years?
பக்கத்தில் இருக்கீங்க, கொள்ளைக்காலில் இருக்கீங்க.
Sixty years.
Six, no, fifty years.
Fifteen years.
லேடிஸில் அலோடா?
No, allowed.
Ah Oh super.
Everyone.
So நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த இதுக்கு வந்திருக்கிறோம். ஸோ இது சுத்தினா
கீழே கீழே கீழே.
இதை சுத்தினா ஒரு நல்லது நடக்கும்னு ஒரு நம்பிக்கை. ஸோ அதனால தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இதை சுற்றுறதுக்கான ஒரு வாய்ப்பு அரேஞ்ச் பண்ணி கொடுத்த நம்ம ராயல் என்ஃபீல்டு டீமுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய thanks. இதெல்லாம் வந்து லடாக் கூட நான் அதை தொட்டு பார்த்தது கிடையாது, இங்கே வந்து தொட்டு பார்த்துருக்கேன். அவங்க ஒரு மூணு round அடிச்சிருவோம்.
You say Om Mani Padme Hum.
ஒரு ரவுண்ட் முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு ரவுண்ட் இருக்கு.
நல்லது வேணும் அப்பா. நல்லா சரி, ஒன்று முடிச்சிட்டாங்க முடிச்சிட்டாங்க.
வாங்க ஜி. பார்த்தா கூப்பிட்டு டீ சாப்பிட சொன்னாங்க. ஸோ நாங்கள் வந்து டீ சாப்பிட்றோம். இவரோட நான் ஹைட்டாக இருக்கேன் இப்போ. இப்படி இறங்குனா அவர் ஹைட்டாக இருப்பார். அவரோட செஸ்ட் ஹைட்டுக்கு தான் நான் இருக்கேன், பார்த்துக்கோங்க. இவர் மேலே ஏறி பார்த்தா இவ்வளோ ஹைட்டாக இருக்கேன் நான். எவ்வளோ ஹைட்டாக இருக்கேன் பாருங்க. Super, thank you. Super.
Too much.
Too much.
Yeah, बहुत है, थोड़ा सा शेयर कर
ஹாஃப் அங்கிள், நான் அதிகம் குடிக்க மாட்டேன். ஆ, கொஞ்சம்.
இல்ல, நம்ம ரெண்டு பேரும்
ஆ, ஓகே.
अब नंगी पीगा, नंगी पीगा।
நம்கீன் சாய் லடாக் லடாக்ல சாப்பிட்டோம்.
लद्दाख में पिया।
ஆ.
नमकीन चाय पिएगा है? नमकीन चाय तो है।
வேணும் இருக்காமா? வேணும்.
இருக்கா இருக்கா?
ஆ I like இந்த மூலிகை.
के छा भेजा थे बेमनमा सौटी कुंडु वार।
ஓகே, சூப்பர் தமிழ். ஆஹா, அருமை அருமை தமிழ். சென்னையில இருந்து வந்திருக்கோம்.
சென்னையில வந்து.
ஆமா. நீங்க எவ்வளவு வருஷம் ஆகுது இங்க வந்து?
நான் எங்க பிறந்து.
இங்கே பிறந்ததெல்லாம்.
ஆமா, நம்ம அது பிறந்து டிபெட்ல வந்துச்சு. நம்ம எல்லாம் இங்க.
இங்க. ஓகே, என்ன வயசு உங்களுக்கு?
நம்ம ஃபிஃப்டி.
ஃபிஃப்டி தெரியலையே.
ஆ, ஃபிஃப்டி மாதிரில.
ஐஸ் வைக்க வேணாஜி, ஐஸ் வைக்கிறேன்.
இல்ல, அவங்களாம் எப்படி இருக்காங்க? நீங்க எவ்வளவு எங்க?
ஆ, இல்ல, அவங்க
அங்க ஒரு சென்னையில ஒர்க் பண்ணிருக்கீங்களா?
ஒயிட் ஹேர் இல்ல. ஏதாவது சொல்லுங்க ஜி அப்படியே.
என்ன சொல்லணும்?
என்ன வேணாலும் சொல்லுங்க. உங்க
இல்ல இல்ல Family.
இது family.
Family. Okay okay right okay. பா, வீடெல்லாம் நீட்டாக வச்சுருக்காங்க. தெருலாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஃபாரின் வந்த மாதிரி இருக்குது. நம்ம இந்தியாவில் இருக்க மாதிரியே இல்லை. நிஜமாகவே நாங்கள் வந்து லடாக்லாம் வந்துட்டோமோ, மாறி ரூட் மாறி லடாக் வந்துட்டோமோ என்னன்னு தெரியல. அவ்வளோ ஒரு
பாருங்க, உள்ள பாருங்க, அந்த வீட்டுக்குள்ளேயே ஒரு ஸ்கூட்டி வச்சிருக்காங்க, மாடம் வச்சிருக்காங்க, அழகா கட்டியிருக்காங்க.
இந்த பாருங்க, குட்டிங்கெல்லாம் என்னமா இருக்காங்க பாருங்க.
இவரை பிடிங்க.
ஓ, உள்ள ஏகப்பட்ட குட்டிஸ் இருக்காங்க. நீங்கள் வெளியில் வரமாட்டீங்கன்ற தைரியத்தில் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த கோடை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரக்கூடாது. பேச்சு பேச்சாலாம் இருக்கணும்.
இருக்கு
வில்லேஜ் பேச்சு வந்து பேச்சா இருக்கணும். அந்த பார்டரை விட்டு நீயும் வரக்கூடாது, அந்த பார்டரை விட்டு நானும் வரமாட்டேன். புரியுதா?
வாடா.
ஓ வேண்டாங்க. தெய்வமே, தமிழ் தெய்வமே, வாழ்க வளமுடன். சூப்பர்.
இன்னைக்கு அங்கே ஃபங்க்ஷன் நடக்கும்.
எவ்வளோ வருஷம் ஆச்சு இங்க வந்து?
இங்கே வந்து ஐம்பது வருஷம் ஆச்சு.
ஐம்பது வருஷம் ஆச்சு.
ஆமாங்க.
நீங்க பிறந்ததுல இங்கே தானா?
இல்லை இல்லை, பிறந்த அங்கே டெல்லியில்.
டெல்லியில் பிறந்தீங்க. டெல்லியில். ம். இது எப்படி நீங்கள் உங்களுக்குன்னே செட்டில்மெண்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க இடத்த?
ஆமாம், அது Indian government, Karnataka government.
Karnataka government சேர்ந்து கொடுத்துட்டாங்க.
நிலம் தான்.
நிலம் தான் கொடுத்தாங்க.
லீஸ்.
ம், லீஸுக்கு இருக்கீங்க இப்போ?
லீஸ்.
பிரேக் எடுத்தது,
அந்த பணம் கொடுக்குறது தேவையில்லை, லீஸ் தான் கொடுக்குறாங்க.
வந்து நாங்கள் வந்து அங்கே பணம் நீங்கள் கொடுக்க வேண்டாம், அவங்க
பணம் கொடுக்க வேண்டாம். அது வந்து அகதி தானே நம்ம.
அகதிகள். ஆ.
நாங்கள் ஓட்டு லிஸ்ட்டு கீஸ் இல்லை.
ஓட்டெல்லாம் கிடையாது.
ஓட்டில் கிடையாது, ஓட்டில் தேவையில்லை.
ம்.
அரசாங்கம் ரொம்ப கஷ்டம்.
நீங்கள் உங்களோட இதுக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்கமுக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க?
இல்லை, உங்களுக்கு தெரியும் இல்லை, சொல்கிற விவரம் ஃபுட்பால்.
சொட்ரு.
ஆமாங்க.
Super super super.
வியாபாரம் விவசாயம் பண்ணுறாங்க.
அப்ப ம்.
நான் இருந்த சேலத்தில்.
சேலத்தில் இருந்தீங்க.
ஆமாம். அடுத்து சேலம் வந்து கொடைக்கானல்.
சூப்பராக தமிழ் பேசுறீங்க.
கொஞ்சம் சார்.
கொஞ்சம் கொஞ்சமா.
ஆமாம்.
வேற லெவல்ல பேசுறீங்கண்ணா.
தூத்துக்குடி உப்பு தின்னுட்டு சிறுவாணி தண்ணி குடிச்சா தமிழ் வராம சொன்னா அது
ஆறு ரூபாய்.
சிறுவாணி தண்ணி குடிச்சு தூத்துக்குடி உப்பு சாப்பிட்டு அச்சாரு பாருங்க பாயிண்ட்.
சிறுவ தண்ணி.
சிறுவாணி தண்ணி, தூத்துக்குடி உப்பு, ஜ- சேலம் மாம்பழம், மாம்பழம் மாம்பழம் எல்லாம் சாப்பிட்டீங்க.
தூத்துக்குடி உப்பு, சேலம் ஆமா.
அதனால நிச்சயமா உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு நிச்சயமா
கிடையாது. எந்த சலுகையும் கிடையாது. இடம் மட்டும்தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பட்டு ஆனால் அந்த திபெத்தோட கவர்மெண்ட் இங்கே இருக்குது. அவங்களுக்கான ஆஃபீஸ் இருக்குது, சுகாதாரம் இருக்குது, அவங்களுக்கு ஸ்கூல் இருக்குது, அப்புறம் ஆடிட்டோரியம் இருக்குது, அவங்க ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கான ஹால்லாம் இருக்குது, எல்லா வசதிகளும் இங்கே இருக்குது. அவங்க வந்து எதுக்குமே கஷ்டப்பட வேண்டாம். எல்லாரும் பார்த்தீங்கன்னா பைக் வச்சுருக்காங்க, ஆக்டிவா வச்சுருக்காங்க. ஸோ நல்லா தான் அவங்களுக்கான பொருளாதாரம் நல்லா போயிட்டுருக்குன்னு நான் நினைக்கிறேன். மூணு தலைமுறை பார்த்தவங்களாம் இங்கே இருக்காங்களாம். ஸோ பசங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. ஸ்கூல் பசங்களாம் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. யூனிஃபார்ம் பாருங்கள், செமையாக இருக்குது. க்யூட்டாக இருக்காங்க பசங்களாம். அதாவது சைனீஸ் ஃபேஸ் தான் எல்லாருக்குமே. சைனீஸ்லேருந்து பிரிஞ்ச இது தானே அவங்க. திபெத் வந்து சைனாவில் இருந்த இது தானே அது, ஒரு சின்ன இது தானே அது. ஸோ சூப்பராக இருக்குங்க. வந்தால் ஒரு மன அமைதி கண்டிப்பாக இங்கே கிடைக்கும். அவ்வளோ ஒரு மன அமைதியாக நிம்மதியாக இருக்கலாம். உண்மையிலே சொல்கிறேன், ஒரு பெரிய பாக்கியம் தான் நம்ம இங்கே வந்தது. அது கடவுளுக்கு தான் thanks சொல்லணும். ராயல் என்ஃபீல்டுக்கும் ஒரு thanks சொல்லணும். ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த என்ன சொல்லுவாங்க, மோமாஸ் ஒரிஜினாலிட்டி இருக்குமா அப்படியே இங்கெல்லாம். அந்த பாருங்க, மோமாஸ் கடை தான் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கான ஆடிட்டோரியம். இங்கே நிறைய கல்ச்சுரல்ஸ் ப்ரோக்ராம் நடக்கும். அவங்களோட திபெத்தோட ட்ரெடிஷ்னல் அந்த இதை நடத்துவாங்க இங்கே. அதுக்கான இது கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே போனீங்கன்னா அவங்களோட பெரிய மெயின் டெம்பிள் இருக்குது. நம்ம அந்த மெயின் டெம்பிள் தான் போக போகிறோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே லடாக் மாதிரி தான் இருக்குங்க. என்ன ரெண்டே ரெண்டு வித்தியாசம்தான். லடாக்கில் ரோடு இப்படி இருக்காது. ரெண்டாவது இவ்வளோ மரங்கள் பார்க்க முடியாது. இந்த ஒரு அட்மாஸ்பியர் லடாக்கில் கிடைக்காது. அது ஒரு விதமான அழகு, இது ஒரு விதமான அழகு. ஸோ அழகோ அழகு, பிரம்மாண்டமான அழகு எல்லாமே. உண்மையிலே சொல்கிறேன், எல்லாரும் வர வேண்டிய விஷயந்தான். இங்கே வந்து பஸ்ஸில் கூட வரலாம். பஸ்ஸுக்கான வசதிகளும் இருக்குது. எப்படி வரணுங்கிறதையும் நான் சொல்கிறேன், உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை ஃபாலோ பண்ணிட்டு பஸ்ஸுலையும் வரலாம். ஸோ யாருக்கெல்லாம் டைம் கிடைக்குதோ, லீவ் கிடைக்குதோ, நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ, இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். உண்மையிலே அட்டகாசம். மதப்படி அவங்களோட ப்ரேயர் பண்ணுறாங்க. ஸோ அது மாதிரி இது மாதிரி தீயிட்டு எரிக்கும்போது நம்மளோட கெடுதல், அந்த துஷ்ட சக்தி எல்லாமே போயிடுன்னு சொல்லி அவங்க நம்புகிறாங்க. அதுக்கான இதுதான் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க.
ஒவ்வொரு மத கலாச்சாரம் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். நம்ம மதத்தில் ஒரு மாதிரி இருக்கும், அவங்க மதத்தில் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதான் நம்ம பார்த்துட்ருக்கோம். உண்மையிலே ரொம்ப ஒரு அழகாக இருக்குது. உருவ வழிபாடுன்றது இது இல்லாமல் அழகாக ஒரு விளக்கு மாதிரி ஏற்றி வச்சுட்டு அது மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. உண்மையிலே அவங்க எல்லாமே வந்து ஒரு மத குருவோட பிறந்தநாள் வந்து இவ்வளோ செலிப்ரேட்டாக பண்ணுறாங்கங்கிறது எல்லாம் ஒத்துமையாக பண்ணுறாங்கிறது ஒரு பெரிய விஷயம். அவங்கக்கிட்ட அதை பார்த்து நம்ம நிறைய கற்றுக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய கற்றுக்கணும். ஸோ நம்மளும் இது மாதிரி விஷயங்களை கடைப்பிடிக்கணும். அவ்வளோ ஒரு அமைதியாக பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். ஆர்ப்பாட்டம் இல்லாமல், ஒரு கூச்சல் இல்லாமல் டிசிப்ளினாக பண்ணுறாங்க பாருங்கள். டிசிப்ளின் நிறைய அவங்ககிட்ட நிறைய நம்ம கற்றுக்க வேண்டியதெல்லாம் இருக்குது. வந்தது ஒரு யூஸ்ஃபுல்லான மெசேஜ் நம்மளுக்கும் கிடச்சிருக்கு. ஃபுல்லாக லடாக் ஃப்ளாக் தான். நம்ம லடாக் ஃப்ளாகை பார்க்குறோம், லடாக் அப்புறம் இங்கே பார்க்குறோம். அதுவும் தமிழ்நாடும் கர்நாடகா பார்டரில் ஒரு லடாக் பகுதி இருக்குங்கிறத இப்போ தான் ஃபீல் ஆகுது. செமையாக இருக்குங்க. ஒன்றும் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. உண்மையிலே சொல்கிறேன், ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட இருந்தோம். அது நல்ல செமையாக இருக்குது. இப்படி தான் இருக்குமான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. வந்த பிறகு தான் தெரிஞ்சது இவ்வளோ விஷயங்கள் இங்கே இருக்குது, இப்படி தான் இருக்குங்கிறத. பிரமாதமாக இருக்குது, ஆச்சரியமாகவும் இருக்குது. இவங்களுக்கு வந்து A village, B village, C வில்லேஜ்ன்னு இருக்குது. இப்போ டிக்கும் எம்முக்கும் மேட்ச், ஃபுட்பால் மேட்ச் நடக்குது. அதுதான் பார்க்குறோம். பாலத்துக்கு வெளில அடிச்சிட்டாரு. சரியான ஷாட்டு, கோல் கிடையாது. அந்த பால் நம்ம எடுக்க போய் காலில் ட்விஸ்ட் ஆகிடுச்சு. ஒரு சின்ன சுளுக்கு பிடிச்சிடுச்சு. பரவாயில்ல. ஃபுட்பால் எனக்கு ரொம்ப பிடிச்ச விளையாட்டு. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் பார்க்க ஆடியன்ஸ் என்ட்ரன்ஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்குறாங்க, டொனேஷன் மாதிரி.
ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட்பால் மேட்ச் பார்க்க வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி ஏதோ ஃபைனல் சொன்னாங்க. டி டீம் எம் டீம் அதுதான், அதை பார்க்க வந்திருக்கோம்.
நம்மளும் தாராளமாக டொனேஷன் கொடுத்து தான் வந்திருக்கோம்.
எல்லாம்
நம்ம டீம்லாம் இங்கே தான் இருக்காங்க பாருங்கள், என்ஜாய் பண்ணுறாங்க ஃபுட்பால் மேட்சை.
இன்னும் யாரும் கோல் அடிக்கல, ஜீரோ ஜீரோவில் தான் இருக்குது. சரி, நான் அப்படியே கிளம்புறோம். ஓகே, ரூமுக்கு தான் போகிறோம். ஹலோ, இவங்களாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம யூடியூப் சேனலுக்கு வருவாங்க. ஹலோ, ஸோ இவங்கெல்லாம் வந்து திபெத்தில் வந்து இங்கே ஃபுட்பால் மேட்ச் ஈவெண்ட்டை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. இங்கே பாருங்க. ஸோ இது ஃபுட்பால் கிரவுண்டு. ஃபுட்பால் மேட்ச் பார்க்கறதுக்குன்னு இவ்வளோ பேர் வந்திருக்காங்க. இங்க பாருங்க.
Excuse me, sir. Which rider?
Royal Enfield,
Royal Enfield, which place?
Chennai, Chennai to here, bike drive.
Oh, yes. Okay, thank you, thank you.
Okay.
ம் Chennai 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 Thiruvanmiyur Thiruvanmiyur you know E C R East Coast Road. Ah okay. Life is journey Y two K. இவங்க பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிட்டாங்க. எல்லாமே வந்து சாப்பிட்டாச்சு, சூப்பராக சாப்பிட்டாச்சு. வணக்கம் வணக்கம், வாழ்க வளமுடன். சொர்க்கம், this is heaven, சொர்க்கம் in heaven. Hmm you are we are good people, very nice. Okay, bye bye, thank you, bye. பார்த்தீங்கன்னா
உங்களோட வாழ்க்கையோட இதெல்லாம் பார்த்து எப்படி இருக்காங்க, எப்படி வாழ்கிறாங்க, கல்ச்சுரல்ஸ், அவங்களோட டான்ஸ் இதெல்லாம் நடந்துட்டு ஒரு விதமான என்ஜாய்மெண்ட். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்து நிறைய பேர் பிடிக்காம இருந்துக்கலாம், பிடிச்சும் இருக்கலாம். பிடிச்சவங்க சின்ன சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் ஒன்றுமே பண்ண வேண்டாம், ஒரு சின்ன லைக் மட்டும் போடுங்க. முடிஞ்சால் ஒரு கமெண்ட்ஸ் கொடுங்க. எங்களுக்கு இது மாதிரி என்கரேஜ் பண்ணிங்கன்னா நாங்கள் இன்னும் நிறையா பண்ணுவோம். நாங்கள் வந்து பெருசாக சம்பாதிக்கணும்னு நோக்கத்தில் நாங்கள் வந்து எடுக்கலை. ஸோ நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் நாலு பேர் பார்ப்பாங்க. இதுக்கு வர முடியாதவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. இப்போ யூடியூப்ஸ் வந்து நிறைய பேர் பார்க்குறாங்க, இன்ஃபர்மேஷன் எடுத்துக்கிறாங்க. அது மாதிரி நினச்சி ஒரு சின்ன லைக் மட்டும் போடுங்க. அதுவே எங்களுக்கு பெரிய அச்சீவ் பண்ண மாதிரி எங்களுக்கு. நீங்கள் அது பெரிய சப்போர்ட், அது ஒன்று பண்ணால் போதும். Thanks for வாட்சிங். இது மாதிரி மேலும் நம்ம வீடியோ நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். பெரிய வீடியோலாம் பார்க்குறீங்க, அவங்களுக்கு கொடுக்குற ஒரு என்கரேஜ்மெண்ட் எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. நாங்கள் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு நிறைய தேவைப்படுது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த திபெத்தியரோட கலாச்சாரங்கள் நம்ம பார்த்தோம், அவங்களோட மத வழிபாடெலாம் பார்த்தோம். Thanks for வாட்சிங்.